நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Singampunari அருகே அ.காளாப்பூரில்மாட்டு வண்டி பந்தயம் ஐம்பத்தி மூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டிக்கு
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல் காரைக்குடி.
சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல், நெல்லை உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐம்பத்து மூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாடு பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும், நடுமாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும், சிறிய மாட்டு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டன. பெரிய மாடு பிரிவில் பதிமூன்று ஜோடி மாடுகளும், நடுமாடு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும், சிறிய மாடு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாட்டு வண்டிகள் ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு சீறி பாய்ந்து சென்றன. இப்போட்டியினை சாலையின் இரு புறங்களிலும் கூடியிருந்த ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.